வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா, கொழும்புல உள்ள ஒரு பீச்சுக்கு வந்திருக்கிறேன். இந்த பீச்சு வந்துட்டு Galley Face பீச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர் மெரினா பீச்சு மாதிரி தான். ஒரு சைடு கடல் பீச்சு, மற்ற சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி தலைமைச் செயலகம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இங்கே வந்துட்டு ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, மாலு எல்லாம் வந்துட்டு ஆப்போசிட் ரோட்டில் இருக்குது. நல்லா புதிய புதிய பில்டிங்கெல்லாம் இங்கே இருக்குது. இது ரெண்டு சைடும் வந்து கடலை பார்த்துக்கிட்டு அந்த ரோட்டில் இந்த பார்க்கு மாதிரி இருக்கு பாருங்க. இதில் நடக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, எவ்வளோ தூரத்தில் அந்த பில்டிங்கெல்லாம் தெரியுது பாருங்க. அதெல்லாம் ஒரு ஹோட்டல் தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்துட்டு இதில் ஒரு பை வாக்கிங் பண்ணிக்கிட்டு கடற்கரையை ரசிச்சுக்கிட்டு நீங்கள் இதில் நடக்க முடியும். இந்த ரோட்டில் உள்ள பில்டிங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ உயரமாக அழகான ஒரு பில்டிங்காகவும் இருக்குது. ஆனால் ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு ஃபீலிங் இல்லை, நம்ம ஊர் மெரினா பீச்சில் இருக்கிற ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா எங்கிட்ட திரும்பினாலும் நிறைய பேர் தமிழ் தான் பேசுகிறாங்க. ஆனால் கடை வச்சுருக்கிற மக்கள்லாம் நிறைய பேர் தமிழ் பேசுகிறாங்க. அதனால் ஒரு ஃபீலிங்கே இல்லை நம்ம வெளிநாட்டில் இருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த பீச்சில் வந்துட்டு நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் அந்த ரேட்டெல்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இலங்கையில் வந்துட்டு ஒரு பரோட்டா எவ்வளவு, ஒரு டீ எவ்வளவுன்னா சொல்லியிருந்தேன். அது ஒரு வியூவர்ஸோட திட்டி மெசேஜ் போட்டிருந்தாரு. நான் அதனால தான் இந்த வீடியோவில் பாருங்கள், நான் கிளியராக காமிக்கிறேன். ஒரு நான் ரொட்டி எவ்வளோ விற்கிறாங்க, ஒரு டீ எவ்வளோ விற்கிறாங்க, அது மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட் அந்த போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டெல்லாம் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்துட்டு யாரை பற்றியும் தப்பாக சொல்லணும் இல்லை வந்துட்டு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் என்னோடய தாட்டு இல்லை. எது ரியலாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அட்லீஸ்ட்டு என் வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங்கு, அந்த ஏரியா எப்படி போகிறது, இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கிடைக்கும். அதனால தான் நான் எல்லாமே சொல்கிறது. இதில் நடபாத கடைகள்லாம் நிறைய இருக்குது. இந்த பீச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ஒரு மால் இருக்குது. நான் அந்த மாலுக்குள்ளே போயிட்டு அதை ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது ஸ்போர்ட்ஸு சிட்டின்ட்டு, அதுக்கும் நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நியர்பை ஏரியாவுன்னா இங்கே ஸ்போர்ட்ஸு சிட்டி இருக்குது, ஒரு பெரிய ஒரு மால் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நியூ செட்டி தெரு, அதே மாதிரி ஹார்பர், இதெல்லாம் அந்த ஏரியாவில் வரும். அதே மாதிரி இந்த கொச்சிக்கடை சர்ச்சு ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்ச்சும் இங்கேருந்து நீங்கள் நடந்து போக முடியும். அதுக்கு பக்கத்தில் லோட்டஸ் டவரும் அந்த ஏரியா பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொழும்போட நேஷனல் மியூசியத்துலேருந்து தான் நடந்து வந்தேன். அதனால் எதுக்காக அப்படின்னா நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் அண்ட் வியூவர்ஸுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு நடந்து வந்தேன். அதையும் ஒரு தனியாக ஒரு வீடியோவாகவும் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு வந்துட்டு பஸ்ஸில் வர முடியும், ஆட்டோவில் வர முடியும். மேக்ஸிமம் இங்கே நிறைய டிரான்ஸ்போர்ட் எதுனா ஆட்டோ தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க.
அதே மாதிரி கார்லேயும் நீங்கள் வரலாம், பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நடைபாதை கடைகள் தான். ஆனால் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். ஆனால் என்னோடய வியூவர்ஸோட சொன்னார், ரொம்ப கோச்சிக்கிட்டார். அவர்லாம் இந்த ஏரியாக்கெல்லாம் விசிட் பண்ணி பார்த்தா தெரியும். நான் ஒவ்வொரு ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் நான் அதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு டைமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். ஈவினிங்லேயோ நைட்லேயோ காலையிலையோ எப்போ வேணாலும் வரலாம். ஏர்லி மார்னிங்கில் ஒரு நடந்தாலும் இந்த பீச்சில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சன்ரைஸ் எல்லாம் அது பார்த்துக்கிட்டு நடக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பீச் இது. அதே மாதிரி நான் வந்திருக்கும் போது ஒரு சன்செட்டும் பார்த்தேன். ஒரு 6:30 6 o'clock வந்துட்டு சூரியன் மறையும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கடற்கரை பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஃபேமிலியோடு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு காதலர்களாக இருந்தால் நீங்கள் இங்கே வரலாம். யாரும் ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு நல்ல அழகான ஒரு பீச் இது. நல்ல ஒரு ரம்மியமான மாலை பொழுதுல வந்துட்டு ஒரு வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப சரியான ஒரு இடம். 1 கிலோமீட்டர் தூரம் கூட நீங்கள் நடக்கலாம். அவ்வளோ ஒரு வாக்கிங் பார்த்து உள்ள ஒரு பெரிய பீச் இது.
How much? 150. 150. Give me two vada, this one piece in the plate. Two plate, huh? Two people, huh? இங்கே வந்துட்டு நான் எல்லா இடமும் சுற்றி காமிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு இங்கே வடையும் ஒரு பரோட்டா வாங்குறேன். அது வந்து சாப்பிட்டு பார்ப்போம். அவங்க விலை வந்துட்டு டூ ரொட்டி, டூ ரொட்டி ரெண்டு வடை அது வாங்குறேன். இது வாங்கிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே வந்து யாரும் குளிக்கலை. கடலில் அவ்வளோ அலை இருக்குது. அலை இருக்கிறதுனால நிறைய பேர் குளிக்கலை. எல்லாருமே வந்துட்டு சும்மா நிற்கிறாங்க, சுற்றி பார்க்குறாங்க. இது வந்து நல்லா, ஆனால் சூப்பராக இருக்குது. ஒரு காற்று வாங்குறதுக்கு, ஒரு வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நான் வந்துட்டு இது வாங்கிட்டு இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொடுத்துட்டாரு, நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காரு. இவரும் தமிழ் தான் பேசுகிறாரு. ஃப்ரை பண்ணிட்டாரு, என்னென்னமோ வைக்கிறாரு. எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு நம்ம ஊரில் சாண்ட்விச்செல்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த டைப்பில் தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. ஓகே, நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பிளேஸில் பார்ப்போம். நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.